சூப்பரான டேஸ்ட்டான பாவ் பஹாஜி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். குக்கரில் வந்து பட்டர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி இது எல்லாத்தையும் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி குக்கரில் வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். இது கூட உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 விசில் 3 விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் பட்டர் போட்டுட்டு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், பெரிய வெங்காயம் 1, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கேப்சிகம் 1, தக்காளி ஒரு 2 பெரிய தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ வேக வச்சுருந்த காய்கறி எல்லாத்தையும் நல்லா மசிச்சு இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ நல்லா கொதித்து வந்ததும் இது கூட வந்து கஸ்தூரி மேதி போட்டுட்டு லாஸ்ட்டாக இறக்கும் போது கொத்தமல்லி இலை போட்டு லெமன் ஊற்றி நம்ம இறக்க போகிறோம். சூப்பரான பாவ் பஹாஜி ரெடி ஆயிட்டு.